ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நமக்கு வெட்கம் உண்டாகும் சூழ்நிலையை அனுபவிக்கும் பொழுதும், ஒரு சிறுமையின் சூழ்நிலையை அனுபவிக்கும் பொழுதும், தாழ்மையான நிலைமையில கடந்து வரும் பொழுதும், ஏதோ ஒரு சூழ்நிலை மற்றவர்கள் நம்மளை குறைத்து பேசும் பொழுது அதை பார்க்கும் பொழுதும், இல்லை மனதில் ஏதோ ஒரு அழுத்தம் நமக்கு நெருங்கும் பொழுதும், ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளை பாதித்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய முகங்கள் எப்படி இருக்கிறது? தாழ்ந்து போய் அப்படியே ஒடுங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஏசாயா 61வது அதிகாரம் 7வது வசனத்தில், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகுமாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது வாக்குத்தத்தத்தை பிடித்து அந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் வாக்குத்தத்தத்தின் படியே உங்களை ஆசீர்வதிப்பார். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனாம். நீங்க கடந்து வருகிற எல்லா சூழ்நிலைகளுக்கும் பதிலாக ஆண்டவர் இரட்டிப்பான பலன் தந்து, அதுவும் எப்படி தருவார்? நித்திய மகிழ்ச்சி உண்டாகும்படியான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தத்தை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை விசுவாசித்து தியானித்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது எந்த சூழ்நிலைக்காக ஜெபித்தீர்களோ அந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியாய் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.